ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் MR மயு. இன்றைய வீடியோவில் நாங்கள் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இன்றைய இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது வந்து ஈஸ்வரி ஆடையம் என்ற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இது கடைன்னு சொன்னால் ஒரு வீடோட அமைஞ்சிருக்கிற ஒரு கடை வந்து இங்கே வந்து எல்லா விதமான உடுப்புகளும் இருக்குது. வந்து முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஒரு வயசு பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரைக்குமான அனைத்து விதமான உடுப்புகளையும் குறைந்த விலையில ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமா தான் இந்த இடம் இருக்குது. வந்து இது பொமினியில KFCக்கு பாரடைஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கும் அருகில் அமைஞ்சிருக்கு. இது இந்த அட்ரஸ் வந்து நாங்கள் இந்த வீடியோ கடைசியிலையும் சேர்த்துக்கொள்றோம். அதோட அவங்க ஃபோன் நம்பரையும் சேர்த்துக்கொள்றோம். நீங்க தேவையான விடயங்களை மேலதிகமாக அவங்ககிட்ட தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, நாங்க இப்போ வந்து கடைக்குள்ள போயிட்டு வீடியோ மேற்கொண்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் கடைக்குள்ள வந்தோடனே வந்து பார்த்தோம்னு சொன்னா இங்க பல்வேறுபட்ட உடுப்புகள், நகை ஆபரண செட்டுகள் வந்து எல்லாம் அடுக்கி இருக்காங்க. இதுல மேல வந்து பார்த்தா சின்னாக்களுக்குரிய பார்ட்டி ஃப்ராக், எல்லா விசேஷங்களுக்கும் போடக்கூடிய மாய் வந்து நல்ல ஒரு ஆடம்பரமான முறையில இருக்குது. வந்து இங்கால பெரிய ஆட்களுக்குரிய தோடு காப்பு செட்டுகள் எல்லாமே அமைஞ்சு காணப்படுது. அங்கால வந்து சட்டை எல்லாம் இருக்குது வந்து இங்க. அதோட வந்து இந்தியாவிலேருந்து நேரடியாக இறக்குமதி செய்யப்பட்ட தூள் அரிசிமா அதுலும் இங்க விற்பனை செய்யப்படுது. அது இந்த விலையில வந்து நாங்கள் தொடர்ச்சியா வீடியோவில் வந்து பதிவிடுறோம். இப்போ நாங்கள் ஒருக்கா மேலோட்டமா கடையை முதல்ல சுத்தி பார்ப்போம், என்னென்ன விலைன்றதை பார்க்கறதுக்கு முதல்ல.
வாழாயன் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன், தீரா உள்ளூற்றை தீண்டவே இன்றே இங்கே மீழ்கிறேன், இங்கே இன்றே ஆகிறேன். யாரோ போல் நான் என்னை பார்க்கிறேன், ஏதும் இல்லாமலே இயல்பாய் சுடர் போல் தெளிவாய், நானே இல்லாத ஆழத்தில் நான் வாழ்கிறேன். கண்ணாடியாய் பிறந்தே காண்கின்ற எல்லாமும் நானாகிறேன். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா, எதிர்காணும் யாவுமே தீண்ட அழகா நானே நானாயிருப்பேன், நாளில் கூறாய் வசிப்பேன், போலே வாழ்ந்தே சலிக்கும் வாழ்வை மறுக்கிறேன். வாகாய் வாகாய் வாழ்கிறேன், பாகாய் பாகாய் ஆகிறேன்.
சரி, இப்போ நாங்கள் கடையை வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து கடை உரிமையாளரோட வந்து கதைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம், விலையில பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
இன்றைக்கு முதலாவதா நாங்கள் வந்து பார்க்க போறோம் ஆரி பிளவுஸ் செஞ்ச வந்து பிளவுஸ் பீஸ் வந்து இருக்குது வந்து അതിന്റെ விலை சம்பந்தமா பார்க்க போறோம். இதெல்லாம் என்ன விலை?
இதெல்லாம் உங்களுக்கு 30 யூரோக்கு தரலாம். நல்ல திறமான வேலைப்பாட்டோடு இருக்கிறது.
30.
உங்களுக்கு சாம்பிளுக்கு வேணுமெண்டா ஒன்றை விரித்து காட்டலாம். நல்ல நல்ல பெறுமதியான துணிகளோடு இருக்கிறது. உங்களுக்கு 30 யூரோக்கு நீங்கள் எங்கேயும் போய் செய்ய முடியாது. இது நார்மலாக வெளியில் செய்கிறண்டால் உங்களுக்கு 100 ரூபாய் கிட்ட முடியும், 100 யூரோ கிட்ட முடியும். ஆனால் உங்களுக்கு 30 யூரோக்கு அப்படியே ரெடிமேட்டாக தரலாம், துணியே தரலாம். நல்ல திறம்பட வேலை செய்திருக்கிறாங்க. நீங்கள் விரும்பினால் வந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு வேண்டிய பொருட்கள் இருக்கிறது இங்கே இப்போ புதுசாக வந்திருக்குது, நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விதமான கலர்கள்ல வந்து இந்த ஆரி ஒர்க் வந்து கலராதபடி வடிவா வந்து நல்ல நூல் ஒர்க்ல செஞ்சிருக்கிறாங்க.
எல்லா கலரும் இருக்குது.
பார்க்க வந்து நார்மல் நேச்சுரல் ஒர்க்காவே இருக்குது வந்து. இதுல நீங்க பல உங்களுக்கு தேவையான கலர்களை வந்து தெரிவு செஞ்சு கொள்ளலாம். அப்ப நீங்களும் வந்து இப்பவே நாங்கள் வீடியோ கடைசியில ஃபோன் நம்பரை சேர்த்து கொள்றோம். உங்களுக்கு தேவையண்டா நீங்க உடனடியே அவருக்கு கால் பண்ணி நீங்க வருகையை உறுதிப்படுத்திட்டு நீங்க வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க தெரிவு செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். சரி, நாங்க அடுத்தடுத்த விலைகளையும் தொடர்ச்சியா பார்ப்போம். அடுத்ததா நாங்க இதுல பார்த்தோம்னு சொன்னா இதுல வந்து பட்டு பாவாடை லெஹங்கா வந்து இருக்குது வந்து. இது வந்து பூப்புனித நீராட்டு விழா கோயில்களுக்கு வந்து உடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப பிரான்ஸ்ல வந்து வெயில் காலம் என்றபடியா கூடிய அளவான வைபவங்கள் கோயில் திருவிழாக்கள் வந்து நடைபெறும். அப்ப நீங்க வந்து இப்படியான டைம்ல வந்து வாங்குறதுக்கு நல்ல ஒரு உகந்த பொருள். அதுவும் விலை வந்து இது வந்து 30 யூரோ தான். நீங்க வந்து வாங்கிக் கொள்ளலாம். நிறைய விலையில இருக்குது வந்து, நிறைய கலர்கள்ல இருக்கு. அப்ப இப்ப வந்து கடை உரிமையாளரை வந்து ஒரு இதை வந்து ஓபன் பண்ணி காட்டுவார் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாக்குறாங்க.
இல்லை, உங்களுக்கு வேணுமென்றால் ஒரு கலரில் 3 4 எடுக்கலாம், அப்படியும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான கலரில் 4 பீஸ் வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் விலை உங்களுக்கு கடையை விட விலை குறைவாக தான் நாங்கள் விற்கிறோம். நீங்கள் வந்து இதை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இந்தாங்க, உங்களுக்கு வேணுமென்றால் நாங்கள் ஒன்றை விரித்து காட்டலாம். இது இது உங்களுக்கு இதாக வரும், தாவணியாக வரும். இது கிட்டத்தட்ட 2.25 மீட்டரில் துணிட்டு வரும். காப்சாரிக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இது நார்மலாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இதை பற்றி. ஆனால் உங்களுக்கு இந்த விலையில் இப்படி ரெடிமேட்டும் இருக்குது, நீங்கள் தச்சு எடுக்கிற மாதிரியும் இருக்குது. இது ரெடிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு விலை மலிவாக இது எடுத்து தரலாம். உங்களுக்கு இப்போ ரெடிமேட் எல்லாம் உங்களுக்கு 30, 38 யூரோக்கெல்லாம் தரலாம். 35 யூரோக்கும் உங்களுக்கு கழிச்சு தரலாம். நல்ல உங்களுக்கு ரெடிமேட் இல்லாமல் தைச்சு போடுற பிஎஸ் இருக்குது. அது வேணுமெண்டா உங்களுக்கு 30 யூரோக்கு தரலாம். நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வெளி வேறு இடங்களை விட நீங்கள் மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். எங்களோட கடையில் வந்தீங்கன்றால் நாங்கள் ஒரு வீட்டில் வச்சு தான் இந்த கடையாக செய்கிறோம். அப்போ மலிவாக தரலாம். உங்களுக்கு ஏற்ற விலையில் நாங்கள் தந்து கொள்ளலாம். நீங்கள் வந்து எங்களோட தொடர்பு கொள்ளலாம். இது உங்களுக்கு தாவணி வரும், ப்ளவுஸு தாவணி உங்களுக்கு போர்டர் என்ன கரைக்கு வருதோ அந்த கலரில் தாவணியும் வரும். நீங்கள் வேணுமென்றால் அதை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெடிமேட்டா தச்சபடி வார உடுப்பு வந்து 35ல இருந்து 38 யூரோ வரைக்கும், தைக்காம நீங்களா தைக்கக்கூடிய உடுப்புகள் வந்து 30 யூரோக்கும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் வந்து.
8 வரும்.
அதோட வந்து நீங்கள் வைபவங்களுக்கு வந்து ஒரே மாதிரி உடுப்பு போடணும்னு விரும்புற ஆட்கள் வந்து நீங்க முற்கூட்டியே முற்பதிவு செஞ்சா அவங்க வந்து 4 5 வந்து சாரி வந்து ஒரே இதே இதுல வந்து எடுத்து தருவாங்க. ஒரே கலர்ல ஒரே மாடல்ல எடுத்து தருவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கு. இதுல வந்து இந்த கலர் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. வந்து பாத்தீங்கன்னா மஞ்சளும் சிவப்பும் குங்கும கலரும் மாதிரி இருக்கு வந்து. இது வந்து ஆக்களை பார்த்தோன்னே கவரக்கூடிய மாதிரி ஒரு செந்தளிப்பான இதா இருக்கு வந்து. இது போல நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு விருப்பமான கலரை நீங்க தெரிவு செஞ்சு கொள்ளலாம். எந்த ஒரு என்ன சொல்ற சினமும் இல்லாம உங்களுக்கு ஏற்ற வகையில உங்களோட திருப்திக்கு ஏற்ற மாதிரி அவர் எடுத்து தந்து காட்டி உங்களோட மன திருப்தியோட கடையை விட்டு வெளியிலே அனுப்புவார். அதால நீங்க நம்பி வந்து ஆறுதலா பொறுமையா தேடி உங்களுக்கு உரிய மன திருப்தியோட வெளியில போறதுக்கு சிறந்த ஒரு இடம். நீங்க வந்து இங்க வாங்கி கொள்ளுங்க. நாங்க அடுத்தடுத்த விலையிலையும் தொடர்ச்சியா பார்ப்போம் நாங்க இந்த வீடியோவில. இதுல வந்து அடுத்த பார்த்தோம்னா இதுல நெக்லஸ் செட்டுகள் வந்து இருக்குது வந்து. இதுல வந்து பல வர்ண கலர்கள்ல வந்து இருக்குது வந்து. உங்களோட உடுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க தெரிவு செய்யக்கூடிய மாதிரி எல்லா கலர்லயும் இருக்கு. இது சம்பந்தமான விலையை வந்து நாங்க உரிமையாளர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் வந்து. ஏன்னா ஒவ்வொன்று வந்து ஒவ்வொரு மாடல்ல இருக்கிறபடியா விலை வந்து தனித்தனியா வேறுபடும். அதால வந்து நாங்க ஒரு ரெண்டு விலையில வந்து உங்களுக்காக சொல்றோம். மேற்கொண்டு நீங்க கடைக்கு வந்து அப்புறம் ஆறுதலா தெரிவு செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு பொருள் விலையை வந்து கேட்டுக்கொள்வோம்.
இப்போ நீங்கள் வேணுமெண்டா இந்த பொருளை எடுத்தீங்கன்றால் இது 26 யூரோவுக்கு விற்கிறேன் நான்.
இப்ப
உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் ஐம்பொன் நகைகள், இதெல்லாம் கறக்காது, கறக்காமல் இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் இதில் நம்பிக்கை எடுத்து பெற்றுக்கொள்ளலாம். இது வெளியில் நீங்கள் வேண்டும்டா விலை கூடத்தான் வேண்டுவீர்கள் அநேகமாக. ஆனால் இதில் நம்பிக்கையோடு நீங்கள் தரத்தோட கேரண்டியோட வேண்டலாம். 6 மாத கேரண்டியோட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் விலையிலிருந்து இப்போ 26 யூரோன்னு சொன்ன நான் இதில் இருந்து கிட்டத்தட்ட 60 யூரோவுக்கு வரைக்கும் 75 யூரோவுக்கு வரைக்கும் எங்களுக்கு இருக்குது. இதில் டபுளாக இருக்குது, சிங்கிளாக இருக்குது, எல்லாம் இருக்குது. உங்களுக்கு விரும்பியதை வந்து நீங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்றால் அதை போடுற நம்பர், கீழே போடுற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலாக ஒரு சாதாரண நெட் ஒர்க்ல இருந்து அதை விட பலதரப்பட்ட ஒர்க் மாடல்கள்ல வந்து இருக்குது. வந்து இதுல வந்து அதுக்காகத்தான் வந்து இது விலை வித்தியாசப்படுது. இப்ப ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு வந்து வடிவுக்கு ஏற்ற மாதிரி, டிசைனுக்கு ஏற்ற மாதிரி, கலருக்கு ஏற்ற மாதிரி விலைகள் வித்தியாசப்படும். இது வந்து உங்களோட கோயில் இதுகளுக்கு வந்து மிகச்சிறப்பா இருக்கும். வந்து நகைகள் போட்டுக்கொண்டு பயந்து கொண்டு போறதுக்கு இது வந்து நீங்க வடிவாக உங்களோட உடுப்புக்கு ஏற்ற மாதிரி தெரிவு செஞ்சு போட்டுக்கொள்ளலாம். அதால வந்து நீங்க இந்த இடத்துல இதை வாங்குறேன்டா நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்க இதையும் பெற்றுக்கொள்ளலாம். விலையில வந்து நேரடியா நீங்க பார்த்து வந்து தெரிவு செய்யற மூலமா தெரிஞ்சு கொள்ளலாம்.
தெரிஞ்சு.
இப்ப நாங்கள் வந்து கடை உரிமையாளர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்க போறோம். இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு கடைக்கு வார MR பேரை சொல்லி வார ஆட்களுக்கு வந்து நீங்க ஒரு விசேட விலக்களிவு ஒன்று கொடுப்பீங்களா?
கட்டாயம், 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 கட்டாயம். நாங்கள் பொருள் எடுக்கிற தொகையை பொறுத்து நாங்கள் எங்களோட என்ன பெறுமதியில் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் விலையை கழிச்சு கொடுப்போம். நாங்கள் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் வீட்டில் வச்சு செய்கிறபடியால் எங்களுக்கு லாபம் பெருசு எதிர்பார்க்குற இல்லை. நாங்கள் சிறிய லாபத்தோடு நாங்கள் அந்த பொருள்களை விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் வாங்கோ, யோசிக்காமல் வாங்கோ, வந்து பெற்றுக்கொள்ளுங்க.
இங்க வந்து நார்மலாவே வந்து விலை குறைவு. நானும் என் வைஃபும் வந்து ரெகுலரா இங்க தான் உடுப்படுக்கிறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில நாங்க இந்த வீடியோ வந்து வெளியிடுறோம். வந்து இது வந்து எந்த ஒரு விளம்பரம் சார்ந்த வீடியோ அல்ல, அதை முதல்ல தெரிஞ்சு கொள்ளுங்க எல்லாருமே. இந்த கடையில நாங்க ரெகுலரா வாரினாங்க, எங்கண்ட மன திருப்தியோட நாங்க உடுப்பை சரியான விதத்துல எடுத்துக்கொண்டு வீட்டை போனாங்க. அந்த திருப்தி தமிழ் மக்களாகிய எல்லாருக்கும் கிடைக்கணும். ஏன்னா பெண்களுக்கு வந்து முக்கியமா உடுப்பு வந்து செலக்ட் பண்றதுக்கு பொறுமை தேவை, அவங்களுக்கு வடிவா பார்த்து எடுக்கணும்ன்ற ஒரு இது இருக்கும். அப்ப அதுக்காகத்தான் நாங்க இந்த இடத்துக்கு வாரோம், பொறுமையே சிறப்பா இருக்கும்ன்றதுக்காக. அதோட நீங்க இந்த கடைக்கு வந்து MR என்று சொல்லி MR video பார்த்து வந்து நாங்கள் இல்ல MR ஆக்கள் சொல்லித்தான் நாங்கள் வந்து நாங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னா அவங்க இயல்பா போடுற விலையில இருந்தும் இன்னொரு சின்ன ஒரு உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் தருவாங்கன்றதுல நாங்க நம்பிக்கை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்றோம். அதனால வந்து நீங்க நம்பிக்கையோட இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இவங்கள்ட அட்ரஸையும் போன் நம்பரையும் இந்த வீடியோவில சேர்த்துக் கொள்றேன். கடைசியில அவங்களுக்கு முதல்ல முன்கூட்டியே கால் பண்ணி நீங்க வாரதை உறுதிப்படுத்திட்டு வந்தீங்கன்னு சொன்னா அவரும் வந்து பொறுமையா உங்களுக்கு ஏற்ற மாதிரி டைம் ஒன்றை ஒதுக்கி உங்களோட மினக்கட்டு உங்களுக்கு எல்லாமே காட்டி உங்களுக்கு தேவையான உடுப்புகளை தந்து உங்களை மன திருப்தியோட விட்டு அனுப்புவார். அப்ப உங்களோட வைபவங்களும் வந்து எந்த ஒரு மன சஞ்சலமும் இல்லாம சிறப்பா இருக்கும். அது உங்களுடைய சிறந்த ஒரு தரமான ஒரு உடுப்பு வாங்கணுமா இந்த இடத்துக்கு வாங்கன்றத MR surprise gift சார்பாக MR மயூ வந்து தெரிவித்துக் கொள்றேன். அடுத்த வீடியோ தொடர்ச்சியா நீங்க எங்கட சேனலை பார்த்து கொண்டுங்க. இந்த கடையில வந்து தொடர்ச்சியான விசேட விலக்கழிவுகள் வந்து அடுத்தடுத்த வீடியோல வேற இருக்கு. அப்ப நீங்க தொடர்ச்சியா பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா விலக்கழிவுகள் வார டைம்ல நாங்க வீடியோல போட்டுக்கொள்வோம். நீங்க அந்த டைம்ல வந்து வாங்கி கொண்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பிரியோசனமானதா இருக்கும். இயல்பான விலையை விட இன்னும் உங்களுக்கு குறைவான விலையில கிடைச்சு கொள்ளும். ஆகவே அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்று உங்கள் MR Mayu.
Thanks for watching, like, subscribe.